ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இன்ஷாட்டில் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுக்கான லாஸ்ட் ஸ்டெப் தான் இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னாக்கா நம்ம வந்து எப்படி எல்லாமே பார்த்துட்டோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக எது எது வேல்யூம் வைக்கிறது, டெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் வைக்கிறது, இப்படி எல்லாமே உங்களுக்கு எப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ செகண்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிப்பில் போயிட்டு நீங்கள் வீடியோ எடுத்து வச்சதை நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துருங்கிறதும் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து எதாவது பிக்சர் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம பிப்பில் போயிட்டு நம்ம கேலரி ஷோ ஆகும். அப்போ நம்மளுக்கு அதிலேருந்து நம்மளுக்கு எதாவது பிக்சர் வேணும்னா நம்ம எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபினிஷிங் பண்ண போகிறோம். அதாவது இப்போ நான் எடுக்கிறத உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு இது வந்து இந்த நம்ம வந்து ஹெட்லைன் க்ரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் அப்படின்றது தான் ஹெட்லைன். ஓகேவா? இப்போ இப்படி க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இதில் உங்களோட சேனல் நேம் எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப நீங்கள் உங்கள் சேனல் நேமை டைப் பண்ணணும். தனியாக டைப் பண்ணி அதை கீழே வச்சுட்டு இப்படி லாஸ்ட்டாக எண்டில் வச்சுட்டு அதை வந்து சின்னதாகவோ லைட்டாகவோ தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டிக் அடிச்சுட்டு இப்படி இருக்கும். அதையும் நீங்கள் கடைசி லாஸ்ட்டு வீடியோ எண்டு வரைக்கும் நீங்கள் எவ்வளோ டைமிங் எடுத்திருக்கீங்களோ அது வரைக்கும் இழுத்துட்டு போகிறப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக அது வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேவா? இப்போ வந்துட்டு இப்போ நான் பேசுகிறது தான் இந்த இடத்துல நான் அட்டாச் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். ஓகேவா? இப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை அட்டாச் பண்ணிவிட்டு அது இல்லாமல் அப்படியே உங்களுக்கு இதை அட்டாச் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் எப்படி யூடியூப்பில் இதை அனுப்ப போகிறேன், இதை சேவ் கொடுத்துட்டு எப்படி யூடியூப்க்கு போக போகுது அப்படிங்கிறதும் வீடியோ எடுத்து நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருவேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வீடியோ எடுத்துகிட்டு எப்படி சென்ட் பண்ணுறது, சேவ் பண்ணுறது எல்லாமே பார்த்துக்க முடியும். இப்போ நான் வந்து பிப்பில் போயிட்டு இதை சேவ் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை பிப்லேருந்து எடுத்து சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேலே காமிச்சிருவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்த வீடியோ வந்து இந்த இடத்துல நான் அட்டாச் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து நம்ம பிப்பு போயிடலாம். பிப்பில் போயிட்டு நம்ம வீடியோ செலக்ட் பண்ணோம். வீடியோ செலக்ட் பண்ணால் 2:40 நிமிஷத்துக்கு நான் பேசியிருக்கேன். எப்படி பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதே வீடியோ தான், இதில் தான் நான் இப்போ பேசி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு லாஸ்ட் எண்டிங் ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது தான் இப்போ நம்ம கடைசியாக பார்க்கணும். அதையும் நான் சேவ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் அட்டாச் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? இப்போ வந்து லாஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ வந்துட்டு இந்த இது முடித்த உடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மேலே சேவ்னு இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் இந்த சேவ் பட்டன் கொடுக்கணும். சேவ் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்துட்டு இங்கே இந்த மாதிரி வீடியோ வரும். இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும். வீடியோ எடுத்தது நம்மளுக்கு ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகும். கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா, யூடியூபுக்கு போகும். எதுக்கு ஷேர் பண்ணுறீங்கன்னு கேட்கும். அதாவது ஃபேஸ்புக்கா, இன்ஸ்டாகிராமா, இல்லை வேறு ஏதாவது மெயிலுக்கு அனுப்பணுமா, வாட்ஸ்அப்க்கு அனுப்பணுமா அப்படிங்கிறது என்னன்னு கேட்கும். இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு 100% கன்வெர்ட்டிங் வீடியோ ஆகணும். ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம யூடியூப்பில் நம்ம இதை சென்ட் பண்ணி அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ இப்படி தான் நம்ம சேவ் பண்ணி நம்ம எப்படி அனுப்பணுங்கிறது இதோட முடிவு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ க்ரியேட்டிங் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தெளிவாக புரியுதுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, thanks for வாட்சிங் my channel. Thank you.